Madurai மாவட்டம் மேலூர் அருகே நண்பர்களுடன் சேர்ந்து காதலியை கூட்டு வன்கொடுமை செய்ததாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். இந்த சம்பவம் பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வல்லாளப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் 18 வயது சிறுமி. இவர் தெற்கு தெரு பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில வல்லாளப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கூலி வேலை செய்து வரும் தீபன்ராஜ் என்பவரை கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக காதலித்து வந்துள்ளார். இந்த நிலையில நேற்று முன்தினம் இரவு தீபன்ராஜும் 19 வயது சிறுமி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள பகுதியில தனிமையில் இருந்துள்ளனர். அப்போது அங்கு வந்த தீபன்ராஜ் நண்பர்களான மதன் மற்றும் சுகுமார் ஆகியோரும் சேர்ந்து சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதனையடுத்து அங்கிருந்து தப்பித்து வந்த சிறுமி இது குறித்து பெற்றோர்களிடம் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிறுமியின் பெற்றோர்கள் அளித்த புகாரின் பேர்ல தீபன்ராஜ் மற்றும் அவரது நண்பர்களான மதன், சுகுமாரன் ஆகியோரை மேலூர் அனைத்து மகளிர் காவல்துறை ஆய்வாளர் காஞ்சனா தேவி தலைமையிலான போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டதின் அடிப்படையில காதலன் தீபன்ராஜ் ஆலோசனையின்படி சிறுமியின் தனிமையில் இருந்தபோது மூவரும் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்தது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிமன்ற உத்தரவுப்படி மேலூர் கிளை சிறையில் உள்ள காவல்துறையினர் அடைத்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.